ി കനടാവിൽ ഇന്ന இந்திய செய்திகள் அடுத்த சில நாட்களுக்கான வானிலை அறிக்கையை தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குனர் செந்தாமரை கண்ணன் வெளியிட்டுள்ளார் தென்மேற்கு வங்க கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது இதன் காரணமாக நாளை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் வடகிழக்கு திசையில் நகர்ந்த இருபத்தி நான்காம் தேதி காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மத்திய வங்க கடல் பகுதிகளில் நிலவக்கூடும் பின்னர் இது மேலும் வலுப்பெற்று வடகிழக்கு திசையில் நகரக்கூடும் என்று தெரிவித்துள்ளார் இருபத்தி ஒன்னாம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றோடு லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது தமிழக பகுதிகளில் மேல்நிலவும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக கடந்த மணி நேரத்தில் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்துள்ளது முப்பத்தி எட்டு இடங்களில் கனமழையும் ஆறு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகி உள்ளது அதிகபட்சமாக நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்தில் பதினாறு சென்டிமீட்டர் மழை பதிவாகி உள்ளது வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அநேக இடங்களிலும் அதற்கடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் வட உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது மேலும் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மதுரை விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் தேனி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலையின் தென் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லீடே மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது நாளை இருபத்தி இரண்டாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் இதன் காரணமாக தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் குமரிக்கடல் பகுதிகள் கேரள கடலோரப் பகுதிகள் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த நான்கு நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மேலும் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ள மீனவர்கள் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்